அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ உச்சரிப்பு. தமிழ்ல ஏ, மே, சே, டே, வே இந்த உச்சரிப்பு இருக்கு. ஆங்கில மெய்யெழுத்தோட ஏ, இந்த ஏ சேர்க்க வேண்டியது ஏ, இ, ஏ, இ, இ, ஏ. அதே கொண்டு இருக்கா. இம்மு பிளஸ் ஏ மே. இம்மு மெய்யெழுத்து ஏ உயிரெழுத்து சேர்ந்தா தமிழ்ல மே உயிர் எழுத்து மே. எட்டக்கொம்பு எம்ஏ மே, எம்இ மே, எம்ஏஇ மே, எம்இஏ மே. அதே கொண்டு வந்தோம். இப்போ நேரடியா பாருங்க. ஏ ஏஞ்சல், ஏஞ்சல், ஏழுமலை. இந்த ஈக்கு வந்து ஏ வார்த்தை இருக்கிறதுனால பேரை போடுற ஏழுமலை. என்ன பேர? ஏழுமலை. ஏஇ பாருங்க, ஏரோப்ளான். என்ன வந்துச்சு? ஏரோட்ராம், ஏரியல். ஏ ஏ ஏஇக்கு வந்து ஏ சவுண்ட் வந்ததுன்னா ஏரோப்ளான். இஎஃப் ஏ ஏர்லி. என்னது? ஏர்லி, சீக்கிரமா ஏர்லி. ஏன் ஏன் பண்றது ஏன் பார்த்துருக்கு. இப்போ பாருங்க, எம்ஏவோட ஏ சேர்த்தா என்ன வரணும்? மே வரணும். மேட்ரன் ஆசீர்வாதம் வைப்பாங்க, காப்பாளி வாடர் மேட்ரன். என்னது? மேட்ரன். இங்க என்ன ஒரு வார்த்தை ஆங்கிலம் எம்இ சேர்ந்த மே வார்த்தை மேட்டூர் போறேன். என்ன போறேன்? மேட்டூர். அடுத்து பாருங்க, M A mayor, corporation, Chennai mayor, Madurai mayor, அந்த கார்பரேஷனுக்கு தலைவர் மாநகராட்சி மேயர். மே யா பிடிச்சு யாவுக்கு ஒய்க்கு இ, ஓக்கு யா சொல்லுது இ பிளஸ் யா மேயர். நம்ம உச்சரிப்ப ஒய்க்கு இ சொல்லிருக்கேன், ஓவுக்கு ஆ சொல்லுது இருக்கு நான் சொல்ல. அப்ப இ அப்படின்னு யா இருக்கு ஆர் மேயர். இது மேகாலயா போறேன். அந்த ஒரு ஒரு பிரதேசம், யூனியன் பிரதேசம் இந்தியாவில் மேகாலயா. மேகாலயா இது வரைக்கும் நிப்பாட்டினா மேகலா. என்ன பண்ண ஒய்ய எடுத்தா மேகலா பேர் வைப்பாங்க, மேகலா, மேகாலயா. மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ்னா கணிதம். மேத்தமெட்டிக்ஸ் ஸ்பெல்லிங்னா கூட அது உச்சரிப்பு வராது, கஷ்டமான ஒரு வார்த்தை மாதிரி தெரியும். பிள்ளைங்களுக்கு மே மே மேத்த த மே மறுபடியும் மே டி இ டி உச்சரிப்பு மேத்தமெட்டிக்ஸ். மேசன் கொத்தனார், மேசன் என்னது? மேசன் கடற்கரை கொத்தனார். இங்க வந்து என்ன ஒரு மேலூர், மதுரை பக்கம் இருக்கு மேலான் ஒரு வார்த்தை இருக்கு, மேலான், மேலூர். இங்க எம்ஏ மேக்கு வார்த்தை இல்லை, மேக்கு வார்த்தை இல்லை. மேன்ற எம்ஏ எம்மோட ஏஇ சேர்ந்த மே வார்த்தை இல்லை. அதே மாதிரி எம்இ ஏவோட சேர்ந்தா மே வார்த்தை இல்லை, மே வார்த்தை இல்லை. ரெண்டுமே சேர்ந்தா மே, எம்மோட சேர்ந்தா மேன்ற வார்த்தைக்கு இல்லை, இல்லை, மேன்ற வார்த்தை இல்லை. அடுத்து பாருங்க, ஆறு எடுத்துக்கிறோம். ஆறோட ஏ சேர்ந்தா ரே, ரேஷியோ என்ன வருது? இது வந்து சி, இங்க போட்டு பாருங்க சி, டி என்ன உச்சரிப்பு? சி. ரேஷியோ, ரேஷியோ அளவு. இந்த இந்த டி எடுத்து ஏ சி டி டி போட்டோம்னா ரேடியோ, டி போட்டா என்ன வந்தது? ரேடியோ. ரேஷியோ, இது ரேஷியோ. இது ரே இன், ரே இன், ரே இன் ஒரு வார்த்தை போட்டுருக்காங்க, ரே இன். இஸ்ரேல், இஸ்ரேல் நாடு, இஸ்ரேல் என்னது? அப்ப ரே என்ன வரும்? ஆர் ஏ இ, ஆரோட என்ன செய்யணும்? ஏ இ. பாத்தீங்களா? இஸ்ரேல், இது ஸ்பெல்லிங் கரெக்ட். இஸ்ரேலுக்கு என்ன பண்ணும்? ஆர் ஏ இ, ரே, இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு ஆர் இ மட்டும் போட தப்பு, ஆர் ஏ இ போடணும். என்ன பண்ணணும்? ஆர் ஏ இ. இப்ப கரெக்டா ஸ்பெல்லிங் வரும். இசுக்கு IS இசு, ரேவுக்கு ஆர் ஏ இ, இல்லுக்கு என் முடிஞ்சு வச்சு இஸ்ரேல். அடுத்து பாருங்க, டேபிள், டே டேபிள். இந்த டேபுக்கு என்ன போட்டிருக்காங்க? டேட்டா டேட்னு போட்டிருக்காங்க. அதுல உச்சரிப்புல டேட்டா டேட் என்ன போட்டிருக்காங்கன்னா, டேட்டா டேட்னா நேருக்கு நேருக்கு மாதிரி அந்த அர்த்தம், நேருக்கு நேர் டேட்டா டேட். இதுல டேஏ, இது டேல் ஒரு வார்த்தை இருக்கு, டிஏஇ டேல். என்ன உச்சரிப்பு? டேல். ஆங்கில வார்த்தை இருக்கு டேல். அப்ப ஏ உச்சரிப்புக்கு ஆங்கில மையத்தோட என்ன சேர்க்கணும்? ஏ சேர்க்கணும். மேட்டர், எம்இ மேட்டூர், ஏஇ சேர்க்கணும். வார்த்தை இல்லை. மேற்கு ஈஎஃப்க்கு மேற்கு வார்த்தை இல்லை. இங்க வாங்க, டே, இது டேர் டியர்னு படிக்கலாம், இந்த டேர்னு படிக்கக்கூடிய வார்த்தை இருக்கு. இது டிஇஏஆர் டியர் கண்ணீர் டியர். இதே டியர் டேர்னு படி, டிஇஏஆர் டேர்னு படிக்கக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு. அதுல அது டியர்னு சொல்லலாம், டேர்னு படிக்கலாம். இதே மாதிரி my மைனு மினிட் படிச்ச மாதிரி M I M I N U T E, M I N U T E minute. அதே மைனூட்டுன்னு படிக்கலாம். அது என்ன படிக்கலாம்? ஒரே ஸ்பெல்லிங் இது. ஒரு இடத்துல மினிட்னு படிக்கணும், இன்னொரு இடத்துல மை. ஆனா அடுத்த வாரம் அடுத்த வாரம் மினிட்னா நேரம், மைனூட்னா ரொம்ப நுண்ணிய, ரொம்ப கண்ணு தெரியாது மைனூட்டா சொல்ல பார்த்தீங்களா? அப்போ ஒரே ஸ்பெல்லிங் இது. வார்த்தை நமக்கு தான் படிச்சிருக்கான். My Mi மைன்னு படிக்கணும், எம்ஐ மீன் படிச்சு படிச்சிருக்கோம். ஏன்னா ஐக்கு ரெண்டு சவுண்ட் இருக்கு, I sound E sound, I sound E sound.
ஐக்கு ஒய்க்கு ஐ சவுண்ட் இருக்கு, இ சவுண்ட் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்க. ஐக்கு ஒய்க்கு ஐ சவுண்ட் இருக்கு, இ சவுண்ட் இருக்கு. பாத்துக்கோங்க. உயிரெழுத்து தமிழ் உயிரெழுத்து சவுண்டு ஐஸ்ன்றான், ஐடியான்றான், இந்தியான்றான், இடியட்ன்றான். பாத்தீங்கன்னா ஈ வந்துச்சு. M I my minor, M Y my வார்த்தை இருக்கு. என்ஐ நை, என்ஐ நீ, என்ஐ நை, என்ஐ நீ. என்ஒய் நை இருக்கு, நைலான். என்ஒய் நை, நைலான். என்ஒய் நீ நம்ம படிச்ச நிக்கலோபியா நீ வருது. கம்பெனி என்ஒய் போடணும். கம்பெனிக்கு என்ன பண்ணணும்? என்ஒய். அந்த நான் உச்சரிப்பு சொன்னதுல அந்த அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு, வேற கிடையவே. இப்ப எஸ்ஐ எஸ்ஐ சைன்னு படிக்கலாம், இன்னொன்று எஸ்ஐ சீனு படிக்கலாம். எஸ்ஐ சை என்ன வார்த்தை? Sign. S I C sign sign. இன்னொன்று S I C silver. R I rice, R I இன்னொன்று ஆர்ஐ ரிவர், ஆர்ஐ ரிவர். முடிஞ்சு போச்சு. அப்ப பாத்தீங்கன்னா ஏ உச்சரிப்புக்கு ஆங்கில மெய்யெழுத்துக்களுடன் இம்மு மே, ஏ போட்டா மே, இம்மு ஈ போட்டா மே, ஏ ஈ போட்டா வார்த்தை இல்லை, ஈ போட்டாலும் மேக்கு வார்த்தை இல்லை. அது இருக்க வார்த்தை மட்டும் கொடுத்துருக்கு, பாத்துக்கங்க. இருக்க வார்த்தை மட்டும் கொடுத்துருக்கு. நம்ம உச்சரிப்பு மட்டும் தெரிஞ்சா போதும். எந்த வார்த்தையில எப்படி நம்ம படிக்கணும், எந்த வார்த்தை எப்படி படிக்கணும். இப்ப இ ஆர் இஆர்னு படிச்சோம், இஏவை ஈஸ்ட்னு படிக்கிறோம், இஏவை எர்த்துன்னு படிச்சோம், இஏவை ஏர்னு படிக்கிறோம். பார்த்தீங்களா? இஏக்கு நாலு சவுண்டு படிச்சோம். இ இ ஏவுக்கு E sound, E sound, A sound, A sound போட்டிருக்கோம். உயிரெழுத்து கூடுதல் உயிரெழுத்துல இ ஏவுக்கு கூடுதல் உயிரெழுத்துல என்ன செய்யுது? நாலு உச்சரிப்பு போட்டு நாலுக்கு வார்த்தை இருக்கு, நாலுக்கு வார்த்தை இருக்கு. அப்ப அதுபடி நம்ம ஆங்கில மெய்யெழுத்தோட சேரும்போது அதே திரும்ப சொல்றேன், தமிழ் எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர் மெழுத்து உண்டாகுதோ அதே மாதிரி நம்ம ஆங்கிலத்துல உயிரெழுத்துக்கள் உண்டு, கூடுதல் உயிரெழுத்துக்கள் உண்டு. அதே மாதிரி ஆங்கிலத்துல மெய்யெழுத்துக்கள் இருக்கு, கூடுதல் மெய்யெழுத்து ரெண்டு ரெண்டு ரெண்டா வரும் கூடுதல் மெய்யெழுத்து. இதெல்லாம் தெரிஞ்சாலே நம்ம என்ன செய்ய முடியும் எல்லா வார்த்தையும். அப்ப ரெண்டையும் சேர்த்தோடனே நமக்கு ஆங்கிலத்துல உயிர்மெழுத்து உண்டாயிரும், உயிர்மெழுத்து உண்டாயிரும். அதுதான் இதனுடைய அந்த இந்த நம்ம ஆங்கிலம் படிக்கக்கூடிய இந்த மெத்தடினுடைய தத்துவம் இது. ஆங்கிலத்தை நம்ம தமிழ் ஆங்கிலத்தில் தமிழ் மாதிரி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து அப்படித்தான் எல்லா ஆங்கில வார்த்தையும் அமைஞ்சிருக்கு. பாருங்க, எல்லா ஆங்கில வார்த்தையும் அப்படித்தான் தமிழ் உச்சரிப்புலாம் எல்லாம் அதிசயமா அமைஞ்சிருக்கு. பார்ப்பீங்க. நான் அடுத்த அடுத்த இது எழுத்து வைப்போம்.